தமிழ்நாடு நான் முதல் முதல்ல இந்த பயணத்தை ஆரம்பிக்கிற போது ஐ ஹேட் மேட்ச் அகேன்ஸ்ட் டிரைவ் நைன்டி ஒன்ல அதுக்கு முந்தை வருஷம் அப்போ இருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்ன ஒரு ஃபங்க்ஷன்ல பாராட்டி அப்ப ஆரம்பிச்ச ஜானி 1990 நான் குவாலிஃபைட் இன் மணிலா அண்ட் முதல் வாட்டி कैंडिडेट அங்க வந்தேன் 34 இயர்ஸ் லேட்டர் இன்னொரு ஃபங்க்ஷன் டு ஔனர் தேகுகேஷ் பட் தி இம்பார்ட்டன்ட் பார்ட்னர் ஹியர் இஸ் எப்பومه தமிழ்நாடு தமிழ்நாட்னா செஸ் இன் இந்தியால Clear always been at the forefront of chess. Participation, number of first international master, first grandmaster, first world junior champion, first world champion. Ella was always Tamil Nadu. And the support from the government is a very, very important part. Uh, young juniors. Uh, என்கரேஜ்மெண்ட் ஃபார் கிளப்ஸ் என்கரேஜ்மெண்ட் செஸ் எல்லாமே தமிழ்நாட்டில் சொல்லலாம் தமிழ்நாடு கிராஸ் ரூட்ஸ் என்கரேஜ்மெண்ட் ஒரு டேலண்ட் தெரிஞ்ச உடனே சப்போர்ட் நீட் the programs are there. immediately the help comes so that the recipients can use it. and uh, just like the world championship started here uh, for gokesh with their help. olympiad <coughs> uh, the journey started in the chennai olympiad. every chess players ஒலிம்பியா ஜெயிக்க முடியும் ஆக்சுவலாக முதல்ல இங்கே தான் இங்கே மிஸ் பண்ணாங்க ஆனால் கிட்டக்க வந்து ஆல்மோஸ்ட் ஜெயிச்சது இங்கே தான் ஆரம்பித்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஸோ நம்ம வெற்றி பயணமே இங்கே தான் சென்னையில் தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம் ஐ மெட் குகேஷ் ஆஸ் எ வெரி யங் ஜிஎம் இப்போ ஃபோட்டோஸ் வந்துட்டே இருக்கு இச் ஒன் யங் அது இந்த ப்ரீவியஸ் ஒன் ஸோ பட் அண்ட் ஆல்வேஸ் அந்த டெடிகேஷன் Uh, and the concentration, Gokesh always had these qualities. In in the world championship, Vetri told me inna he comes to the press conference, and many many people were impressed by his composure, uh, his behaviour. He came to the press conference, got the job done, went back, and got ready for the next game. This uh, this calmness. என்ன நடந்தாலும் நம்ம எஃபெக்ட் ஆகக்கூடாது அடுத்த நாளுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் ரியலி வெரி இம்ப்ரெசிவ் குவாலிட்டி ஐ திங்க் இட்ஸ் இது எப்போவுமே ஒரு ரீசன் வராது பட் இஃப் தஸ் ஒன் ரீசன் இட்ஸ் த ஃபேக்டரி இஸ் அன்ஃபாப்பிள் ஜஸ்ட் ஆல்வேஸ் வெரி ஃபோக்கஸ்ட் அவரோட பேரண்ட்ஸ் அவரோட ஏர்லி கோச்சஸ் ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பாராட்ட விரும்புகிறேன் அவங்கள இது நடந்திருக்காது எனக்கும் ரொம்ப சந்தோஷம் நாலு வருஷமா சேர்ந்து குகேஷோட பழகிருக்கேன் வேலை செஞ்சிருக்கோம் ஸோ ஒரு பங்கு இருந்ததுன்னு சொல்றது எனக்கு பெருமையா இருக்கு இப்போ ரெண்டு உலக சாம்பியன்ஸை வச்சுண்டு தேர்ட்டி ஒன் கிராண்ட் மாஸ்டர்ஸை வச்சுண்டு தமிழ்நாட்டு இந்தியால மாத்திரம் இல்லை உலகத்திலேயே செஸ்னா தமிழ்நாடுன்னு சொல்ல முடியும் நான் எதிர்பார்க்குறேன் இங்கேருந்து இன்னும் வளர்ச்சி இருக்க போறதுன்னு தேங்க்யூ வெரி மச்